ஹலோ மக்களே.
Cook with கோமாளியில் மதுமிதா வீட்டானதுக்கப்புறம் மறுபடியும் சிடபிள்யூசி பற்றி கான்ட்ரவர்சி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மதுமிதா வீட்டானது உண்மையிலேயே ரொம்ப அன்ஃபேரான விஷயம். சோலா, Priya Raman, சாபனா, ராஜு இவங்க மட்டும் தான் ஃபேவரட்டிசம் பண்ணுறீங்க. சோலா, மோலுட்டி, பொன்னு, ட்ரையோன்னு சொல்லிட்டு இவங்க 3 பேர் மட்டும் ரொம்ப தனியாக பண்ணுறாங்க. முக்கியமாக லாஸ்ட் எபிசோடில் செப் தாமு சாபனாட்ட ரொம்ப கோவமாக தான் பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் சாபனா அங்கேருந்து அழுதுகிட்டே போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வேற கூப்பிட்டு சமாதானப்படுத்தியிருப்பாரு. இப்போ அதுக்கெல்லாம் யார் காரணன்றதை செப்பட் வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக அவர் போட்ட வீடியோவில் எப்பவுமே சோலோ ஜட்ஜ் பண்ணும்போது காதில் ஒரு பர்சன் பேசிகிட்டே இருப்பாங்க, தேர்ட் பர்சன் இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறது தான் கேட்கணுன்ற சுச்சுவேஷன் வரும்.
அவங்க
பட் டிசிடிசியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஜட்ஜஸ் டேஸ்ட் பண்ணிட்டு என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் நாங்கள் சொல்வோம், தேர்ட் பர்சன் ப்ரெஷரே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பாரு.
ஸோ
தாமு சாபனாவோட டிஷ்ஷஸ் டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அது ரெடியாக சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் சாபனா வந்து ரங்கராஜா ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் கமெண்ட் சொல்லாதீங்க, ஆல்ரெடி நெகட்டிவாக பேசிட்டாங்க அப்படின்ட்டு. இதுக்கு மறுபடியும் செப் தாமு ரொம்ப கோவமாக பேசியிருப்பாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாபனா அழுதுட்டே அந்த இடத்த விட்டு போயிருப்பாங்க. ஸோ அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா செப் தாமு கூப்பிட்டுருப்பாரு. ஸோ இந்த இடத்துல மறுபடியும் யாரோ செப் தாமுட்ட பேசி தான் சாபனாவும் கூப்பிட்டு அவர் சமாதானப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் சிடபிள்யூசியில் இருக்கு, அது எங்க சொல்ல இல்லைன்னு சொல்லியிருப்பாரு.
ஸோ.
டிஆர்பி காண்டி சில ஃபேவரட்டிசம் அன்ஃபேரான எவிக்ஷன்லாம் நடக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது நடக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ தாமு அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு இன்டெரக்டா சொல்லியிருப்பாரு.